ஹாய் கந்தசாமி, ஹாய் கந்தசாமி. கேட்கலையா காது? என்னப்பா நீங்க? உங்களுக்கு பிறந்தநாள், இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஆ, எத்தனை வயசு ஆகுது?
57 வயசு.
என்னது?
57.
ஏய், என்னப்பா சரி வருஷத்தை சொல்லு. நீ எத்தனை வருஷமா 57 57ன்னு சொல்லுங்கிற?
58, 66 பிறந்தேன்.
ஆ,
66, 1966.
1966னா என்னப்பா வயசாகுது?
58 ஆகுது.
மாமா சொல்லு நீ.
59ஆ?
59 வரேன்.
60 வயசு.
66, ஒரு 30, 90, ஒரு 25, 36.
சரி, உனக்கு வயசு?
சரி, கமெண்ட்ஸில் சொல்லுங்க. எல்லாருமே வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்க என்ன வயசு ஆகுதுன்னு.
கரெக்டாக சொல்லுங்க.
அவரு என்கிட்ட வந்ததுலேருந்து 57 57 57னே தான் சொல்லின்னு இருக்கார்.
58,
60 வயசு.
58 வயசு ஆகுது.
ஆ, 58 நினைக்கிறியா?
58 வயசு ஆகுது கரெக்டா. ஆமாம், இல்லை இல்லை, ஆகுதான்.
ஓ அப்படியா? சரி, உனக்கு பிறந்த நாள் விஷயத்துக்கு வந்து எல்லாருக்கும் லட்டுலாம் வாங்கிட்டு வந்திருக்க. ஆ, சூப்பர், மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னப்பா எல்லாரும் பிறந்த நாள் விஷ் பண்ணுங்கப்பா அவருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு வேற லைவ் போட்டிருக்கோம் பனம்பழத்துல.
ஹாப்பி பர்த்டே தாத்தா. Happy birthday
என்ன கை மாட்ட கொடுக்குறாரு, செயலுக்கு தர மாட்டேறாரு.
happy birthday.
Laddu கொடுக்கணும்ல எல்லாருக்கும். என்ன நீ? ஆ, லட்டு கொடுக்கணுமா இல்லையா?
லட்டு எடுத்துங்க, எடுத்துங்க.
ஆ
ஹாப்பி பர்த்டே எடுத்துங்க, லட்டு எடுத்துங்க, லட்டு எடுத்துங்க.
இவர் ரெண்டு எடுத்து பாரு, ஒண்ணுதான் எடுக்கணும்.
ஆ, நீங்கள் எடுங்க.
Thank you.
Ah, thank you.
happy birthday மாப்பிள்ள.
அங்க சொல்லுங்க thank you.
Happy birthday.
Kamaraj, இனிய பிறந்த நல்வாழ்த்துக்கள்.
Thank you வந்து அங்க சொல்லுவாங்க போய்
என்னப்பா விஷ் பண்ணு.
ஆ, பண்ணிட்டார் பண்ணிட்டாரு. ஆ, Laddu எடுத்துங்க.
Happy birthday. எப்பா அக்கா எடுத்துங்க அக்கா, எல்லாரும் வெளிய கூட்டு வராங்க.
ஆ, எடுத்துங்க மட்டும். ஹாப்பி ஹாப்பி பர்த்டே பாப்பா.
நாளைக்கு வந்து
வாங்க வாங்க வாங்க.
ஹாப்பி பர்த்டே அப்பா.
பாட்டு ஏதாவது பாட்டுனா நல்லா இருக்கும்.
ஆ, வந்து பாடுமா
ஹாப்பி பர்த்டேப்பா.
பாட்டு
பாப்பா.
ஏதோ ஒரு பாட்டு, மெலோடி சாங்.
பூங்காற்றே இங்கே வந்து வாழ்த்து, பூ போன்ற பிள்ளை முகம் பார்த்து, பாராட்டி சொல்லும் ஒரு பாட்டு, பால் போன்ற வெள்ளை மனம் பார்த்து, யார் சொல்லுவது இங்கு தாய் இல்லை என, நாங்கள் கொஞ்சிடுவோம் இவர் எங்கள் பிள்ளை என, இன்னும் வாடாமல் ராஜா நீ வாழ்க, பூங்காற்றே இங்கே வந்து வாழ்த்து, பூ போன்ற பிள்ளை முகம் பார்த்து.
Super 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 super. ஆ ஆ. என்ன லட்டு மட்டும் எல்லாம் முழுங்கிட்டீங்க? ஏதாவது இவருக்கு கொடுக்க மாட்டீங்களா கிஃப்ட் ஏதாவது?
வாங்க வாங்க வாங்க
கூட வந்தல
ஆ ஆ
வாங்க, லட்டு எடுத்துங்க. பிறந்த நாள், பிறந்த நாள்.
ஆ.
பிறந்த நாள் அவருக்கு ஏதாவது வாழ்த்தி ஏதாவது ஒன்று பேசு பேசு.
ஆயுஸ் பூரா நல்லா இருக்கணும்.
ஆயுசு ஆயுசு பூரா நல்லா இருக்கணும்.
ஆயுஸ் பூரா நல்லா இருக்கணும்.
சூப்பர் சூப்பர். ஆயுசு பூரா நல்லா இருக்கணுமாப்பா நீ. ஆ ஆ
100 வயசு நன்றாக இருக்க வேண்டும்.
ஆ என்ன லட்டு இன்னொன்று கேட்கறதுக்கு வந்துக்கிறியா நீ? ஆ
உடம்பு பத்திரமா பார்த்துக்கப்பா.
ஆஹா.
முன்னாடி போட்டுருக்கா?
ஆ ஆ ஆ ஆ.
தலா உனக்கு அன்பளிப்பு தல.
இன்னும் முன்னாடி போட்டுருக்காங்க மாதிரியா?
ஏய்! முன்ன
ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாரு மாலை, காயில ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாரு
ஆ? அதனால தானே எடுத்து வச்சுக்க.
மாலை. காஞ்சில 2 நாள் மாலை புது மாலை காலையில போய் நான் கோயம்பேட்டில்
ஏன்னா பிறந்த நாள் வந்து
கேக் வெட்டும் போது உனக்கு ஃப்ரெஷ்ஷான மாலை.
நம்ம என்ன பண்ணலாம்?
இது வந்து காலையில போனா கோயம்பேட்டில்.
அதை பார்த்தேன்.
கோயம்பேட்டுக்கு போய் மாலை வாங்கின்னு வரீங்களா?
ஆமா, காலையில விடிய காலைல போயிட்டு
ஆமா, 4 நாள் மாலை இருந்தா அழுவி போயிடும்ல.
அப்படியா?
அப்படியே
ஓகே. பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வீட்டுக்கு மட்டும் போயிடாதீங்க.
ரைட்டு.
இங்கே இருங்க. காலையில வச்சு சாயங்காலம் குத்துரு, சாயங்காலம்
அதை வச்சு சாயங்காலமாக கொடுங்க, இப்போ கொடுக்காதீங்க.
நான் போக மாட்டேன்.
ம்
லீவு போட்டா கிஃப்ட் கிடைக்காது.
தலை விஷ் பண்ணியா? லட்டு சாப்பிட்டியா?
அண்ணே வாங்க, நான் லட்டு எடுத்துங்க.
ம் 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 ம்
அவருக்கு பிறந்த நாள் இன்னைக்கு. நன்றி சார்.
கொஞ்ச நாள்
அப்புறம் என்ன?
இன்னைக்கு உன் பர்த்டே.
எனக்கு பிறந்த நாள் இன்னைக்கு.
ம் ம் அப்புறம்
எல்லாரும் என்னை வாழ்த்துங்க. என் பேர் கந்தசாமி. கந்தசாமி கந்தசாமி பிறந்த நாள், எல்லாரும் வாழ்த்துங்க.
கந்தசாமி எனும் காமராஜ்
காமராஜ்.
குப்பா
குப்பா, இப்போ மூணாவதா குப்பா.
ஆமா,
சரி, பாய் சொல்லிக்கலாமா? ஆ பாய்.
பாய்.
சொம்பு சொம்பு.
சொம்பு. ஆ சொம்பு பாட்டு பாடு.
போடு போடு.
சொம்பு சொம்பு சொம்பு. பிஞ்சு கண்ணா பிஞ்சு கண்ணா பிஞ்சு கண்ணா.
முட்டை முட்டை போடு, முட்டை
தலை நீ. ஏ டண்டனக்கா டனங்கனக்கா டனங்கனக்கா டன்.
போடு.
ஏ டண்டனக்கா டனங்கனக்கா டண்டனக்கா நன். ஏ டனங்கனக்கா ஏ டண்டனக்கா. ஓகே, எல்லாரும் மகிழ்ச்சியாக ஈவினிங் தான் கேக் வெட்டி கொண்டாடணும் கந்தசாமி பிறந்தனால. இப்போ அவரே வந்து லட்டுலாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஓகே, ஈவினிங் வந்து லைவில் பார்ப்போம் நம்ம, ஃபேஸ்புக் லைவில் பார்ப்போம். ஓகேவா?
ஓகே.
Bye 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 bye
பாய் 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 பாய். எல்லாரும் வாழ்த்துங்க அவரை. Bye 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 bye.
bye bye.
அப்படியே அப்படியே வச்சு வச்சிரு. இந்த சாமி கொடு.
வருங்க பார்த்து.